வீட்டுல நெய் ஊத்தி ஏத்தலாம், நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்தலாம். இல்ல நெய், நல்லெண்ணெய், தேங்காய். அதை விட வீட்டுல வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய் மட்டும் தனியா தீபங்கள் போடக்கூடாது. இதெல்லாம் போடும்போது நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோ. குபேர விளக்கோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, சுத்தமான பசு நெய்ய பஞ்சபூத தத்துவமான மண் அகல்ல ஊத்தி உங்களுடைய பண வரவுக்கு என்ன தடைகள் இருக்கோ அந்த தடையோட வீரியத்தை குறைச்சு கொடுக்கறது தான் நீங்க செய்யற பரிகாரமே.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதாவது இப்போ நிறைய ஊடகத்துல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நிறைய ஜோதிடர்கள் வந்து வீட்டுல வந்து வேல் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி நீங்க வேல் வச்சு வழிபாடு செஞ்சா உடல் ரீதியாவோ இல்ல குடும்ப ரீதியாவோ நிறைய சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கும் அப்படின்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து வேல் வச்சு வழிபாடு பண்றதுக்குன்னு உண்டான ப்ரொசீஜர் இருக்கு. ஸோ நம்ம எப்படி சிலை வந்து இந்த தம் வரைக்கும் தான் இருக்கணும்னு சொல்றோமோ, வேலும் அந்த சைஸ் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும். வேல் முதல்ல கிஃப்டா வாங்கக்கூடாது. அதுக்குன்னு உண்டான நாள் நட்சத்திரம் பார்த்து அந்த வேல் போய் வாங்கிட்டு வரணும். அளவு இந்த அளவை தாண்டி இருக்கக்கூடாது. இது ஃபர்ஸ்ட்.
இந்த அளவு
ஆமா, தம்பிள்ஸ் இந்த அளவை தாண்டி இருக்கக்கூடாது. ஸோ வேல் வச்சு வழிபாடு செய்யும் போது ஃபர்ஸ்ட் பூஜை ரூம் தனியா இருக்கணும். வேலுன்றது என்ன ஃபர்ஸ்ட் சொல்லுங்க?
கடவுளோட இது கையில இருக்க ஆயுதம்.
கடவுளுடைய ஆயுதம். உங்க வாயிலே வந்துருச்சு பாத்தீங்களா? சூரனை வதம் செய்வதற்காக பார்வதியிடமிருந்து வாங்கப்பட்ட ஆயுதம் இது. ஆயுதத்தை வீட்டுல வச்சா எப்படி இருக்கும்?
கஷ்டமா தான் இருக்கும்.
அப்போ பூஜை ரூம் தனியா இருக்கு. எங்களுக்கு கிச்சன், நிறைய வீட்டுல கிச்சனோட இருக்கும். தனியா பட்ட முறையில டோர் வச்சு சாத்த முடியும் அப்படின்னா தாராளமா சொன்ன அளவுல வேல் வாங்கி வச்சு வேல் மாறலும் படிக்கலாம், பூஜைகளும் பண்ணலாம். கிச்சன்ல வேல் இருக்கு அப்படின்னா நிறைய வீட்டுல நான்வெஜ்ஜும் செய்வாங்க, வெஜ்ஜும் செய்வாங்க. பீரியட்ஸ் டைம்லயும் கிச்சன்ல போய் சமைச்சுதான் ஆகணும். முன்னையாவது பீரியட்ஸ் டைம்ல 3 நாள் லீவ் கொடுத்து வச்சிருந்தாங்க. இப்ப அதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒர்க்கிங் உமன் ஆயிட்டாங்க. காலையில எந்திரிச்சானே எடுத்து போய். அப்போ ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துல தீட்டு உள்ளவர்கள் செல்லக்கூடாது. ஸோ இது ஃபர்ஸ்ட் தீட்டு நம்ம சொல்ல முடியாது, இது இயற்கை இதுதான். ஆனா அந்த வேலுன்னு எடுக்கும்போது சில சாங்கியங்கள் சம்பிரதாயங்கள் இருக்கு. அப்போ வேல் வந்து தனி பூஜை ரூமா இருந்தா எடுக்கலாம். கிச்சன்ல இருக்குன்னா நிச்சயமா அது இது வந்து நம்மளுக்கு தெரியாது, வச்சு வழிபாடு செய்யும்போது நல்லா இருக்கு, அந்த எனர்ஜி கொடுத்துரும். ஏன்னா முருகர் அப்படின்றதே நவகிரகத்துல செவ்வாயுடைய ஆதிக்கம், நல்ல எனர்ஜியை கொடுக்கும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பிரச்சனைன்னு நல்லா இருந்த ஃபேமிலிக்குள்ள திடீர்னு சண்டை, திடீர்னு மனஸ்தாபம், இல்ல ஒரு குழந்தைக்கு ஜுரம் வந்து ஒரு 20 நாள் அதோட அவஸ்தைப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதோட ப்ரொசீஜர் படி வச்சு வழிபாடு செஞ்சா வேல் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்றாங்க. இது உண்மையா மேடம்?
கண்டிப்பா வரும். ஏன்னா நம்ம வேல் வாங்கி வச்சிருந்தாலும் அந்த வேலுக்கு மேல, ஏன்னா அது ஒரு ஆயுதம். அப்ப அந்த ஆயுதத்துக்கு மேல ஒரு எலுமிச்சம்பழம் சொருவி வைக்கணும், அதுக்கு உண்டான படையல்கள் போடணும். நம்ம வந்து இப்ப விநாயகர் வீட்டுல முருகர் இருக்காரு, போட்டோ இருக்கு அப்படின்னா ஒரு ஒற்றைக்கல்ல கூட வச்சு கும்பிட்டுக்கலாம். ஆனா நீங்க ஆயுதத்தை வச்சு கும்பிட்டா படையல் போடணும், தினைக்கும் அதுக்கான நெய்வேத்தியங்கள் வைக்கணும். ஸோ இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வீட்டுல உள்ளவங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடுக்கறதே பெரிய கஷ்டமா இருக்கு.
தூங்கிடுறாங்க.
கடையில போயிட்டு அந்த பிரிஞ்சி அந்த மாதிரி ஏதோ வாங்கி கொடுத்து அனுப்புறாங்க. ஸோ வந்து ப்ரொசீஜரா கும்பிடுறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்ஹ்ம்.
அப்ப அதுக்குண்டான இது வைக்கலைன்னா உறவு நிலை, ஏன்னா நான் இப்பதான் சொன்னேன், நவகிரகத்துல முருகர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் யார் ஒரு குடும்பத்துல? கணவன். திருமணமாகாத பெண்ணுனா சகோதரன். இவங்களோட மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. இப்போ வீட்ல வேல் இருக்கு. பொதுவா வேலுன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் தான் வேல வந்து வாங்குவாங்க. புரியுதுங்களா? பெரும்பாலும் நெறைய குடும்பத்துல வந்து வேல் வந்து கிஃப்ட்டா தான் வரும். இப்ப கிஃப்ட்டா வந்துடுச்சு. என்ன பண்றது?
எடுத்துட்டு போய் கோயில்ல வச்சிடலாம். அந்த இறைவனோட சன்னதியிலே போய் அவரோட ஆயுதத்தை வச்சிடலாம். கிஃப்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயம் பாருங்க, இப்போ ஒருத்தருக்கு புத்திர தோஷம், ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து பாக்குறாங்க, அவங்க சொல்றாங்க தயிர் சாதம் செஞ்சு போய் சாதத்தை கொடுங்க அப்படின்னும் போது இவங்க பிரசாதம்ன்ற மூலியமா அன்னதானம் பண்றாங்க. அப்ப என்ன, இவங்களுடைய கர்மாவை கழிக்கிறதுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அப்போ அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு இவங்களோட கர்மா ஒரு 5% கண்டிப்பா போகும்.
ஓ!
அப்போ இவங்க ஒரு வீட்டுல வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயம் கிஃப்ட் சரி தங்கச்சிக்கே வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. வேல் வாங்கி கொடுக்கும்போது இவங்களுடைய கர்ம நிலை என்ன இருக்கோ அதை அவங்க அனுபவிப்பாங்க. ஸோ அதுதான் வந்து தானத்திலே சிறந்த தானம் அன்னதானமும் ரத்த தானமும் தான். மற்ற தானங்கள் எதுவாக இருந்தாலும் அதோட கர்மா, அந்த பர்சனோட கர்மா கண்டிப்பா வந்தே சேரும்.
ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும்ன்றீங்க. சரி, ஓகே. இப்ப வேல் வந்து கிஃப்ட்டா வந்தா வச்சுக்கிறது சிறப்பில்ல. அது வந்து கோயில்ல குடுத்துடணும்ன்றீங்க. நெறைய பேர் சாமி சிலைகள கூட வந்து கிஃப்ட்டா குடுப்பாங்க. அது வாங்கலாமா?
வாங்கக்கூடாது. சாமி சிலை எங்க தெரியுமா வாங்குவாங்க? உபாசனைன்னு எடுப்பாங்க. குரு மூலியமா உபாசனை எடுக்கும்போது அந்த குரு அந்த உபாசனைக்கான மந்திரத்தை சொல்லிட்டு அந்த இறைவனுடைய சிலையை கொடுப்பாங்க. அங்க மட்டும்தான் நம்ம இலவசமா வாங்குவோம். ஏன்னா குரு சிஷ்யனோட பந்தத்துல அதை வாங்குவாங்க. மத்த எந்த இடத்துலயுமே சாமி படமோ சரி, சாமி சிலையோ, இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி இப்போ கணவர் வீட்டுக்கு போறாங்க, அம்மா வாங்கி கொடுக்குறாங்கன்னா வாங்கிட்டு போலாம், அது வேற.
அது வேற.
ஆனா நார்மலா ஒரு கிஃப்டடா வருதுன்னா நிச்சயமா அதை அவாய்ட் பண்ணிடுறது பெஸ்ட். இல்லையா வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துட்டு போய் கோயில்ல போய் வச்சிடலாம். ஏன்னா அவங்களுக்கு மனஸ்தாபம் வரும், கொடுக்கறது வேணா எடுத்துட்டு போய் கோவில்ல வச்சிடலாம்.
ஓகே. இப்ப வீட்ல வந்து சிலை வச்சு வழிபாடு செய்றாங்கல்ல. இப்ப வேல் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாதுன்றீங்க. இப்ப அதே மாரி சிலை வச்சு வழிபாடு செய்யும்போது என்ன அளவுல வச்சு வழிபாடு செய்யலாம்?
கண்டிப்பா இந்த கட்டை விரல் தாங்க ஹைட்டு. இதை தாண்டி 1 இன்ச்சு சிலைகள் இருந்தாலும் கோவில்ல எப்படி ஆச்சாரமாக வழிபாடுகள் செய்யறாங்களோ, காலைல பிரம்ம முகூர்த்தத்துல அபிஷேகம் சாப்பாடு, மதியானம் அபிஷேகம் சாப்பாடு, ஈவினிங் அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை, இது எல்லாமே செய்யணும். இந்த டம்பிள்ஸை விட கொஞ்சம் ஹைட் ஆயிடுச்சுனாலே பிரசாதத்தோட அளவு 3 மடங்கு ஆகணும். நீங்க ஒரு கிண்ணம் ஒற்றைக்கல்ல வைக்கிறீங்கன்னா ஒரு 10 கிண்ணத்துக்கு வைக்கணும்.
அடேங்கப்பா!
எத்தனை சிலை வச்சிருப்பீங்க? போற இடத்துல எல்லாம் நம்ம சிலை வாங்கிட்டு வருவோம், போற இடத்துல எல்லாம் போட்டோஸ் வாங்கிட்டு வருவோம். அதாவது இறைவனை மனசால பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலே போதும். சிலை வச்சு மெயின்டைன் பண்ண முடியும்னா தாராளமா எடுத்துட்டு வந்து பண்ணலாம். அதுவும் ஆச்சாரப்படி வீட்டுக்கு உண்டான சிலை அளவு, தலைமகன் யாரோ அவருடைய கை அளவுக்கு தாண்டி சிலைகள் ஹைட்டா இருக்கக்கூடாது. அது மீறி இருந்தா அதோட வழக்கங்களே வேறு.
ஓகே. என்னென்ன விஷயங்கள் அப்ப வந்து நம்ம வீட்ல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது?
கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா சிலையுடைய ஹைட்டு, எண்ணெய் ஃபர்ஸ்ட் விஷயம். வீட்டுல நெய் ஊற்றி ஏற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். இல்லை நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதுதான். இந்த பஞ்ச எண்ணெய்கள்லாம் விற்கிறாங்க, அது எந்த அளவுக்கு கிளீன்ன்றது தெரியாது. இந்த 3 எண்ணெய்கள் ஊற்றலாம். அதை விட வீட்டில் வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய் மட்டும் தனியாக தீபங்கள் போடக்கூடாது. இதெல்லாம் போடும்போது நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோ. அது வீட்டுக்குள்ள நடுவில் எடுத்துட்டு வந்து வச்சிடும் அது. அதே போல பூஜை அறையில கண்டிப்பாக குலசாமி போட்டோ இருக்கா, கண்டிப்பா ஒரு விநாயகர் போட்டோ இருக்கு, நம்மளோட இஷ்ட தெய்வ போட்டோ, அவ்வளவுதான். அதுவும் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம், விநாயகர் போட்டோ பிளஸ் என்ன செய்யணும், நம்மளோட கோத்திரம், நந்தகோபால கோத்திரமா கிருஷ்ணரோட போட்டோ, பெருமாளோட போட்டோ, சிவகோத்திரமா சிவபெருமானோட அவருடைய குடும்பத்தோட இருக்கக்கூடிய போட்டோக்கள் வைக்கலாம். உக்கரமான தெய்வங்கள், கோரப்பல்ல நீட்டின தெய்வங்களுடைய புகைப்படங்கள் பூஜை ரூம்ல வைக்கக்கூடாது. குடும்பமாக வாழக்கூடிய இடத்துல வைக்கக்கூடாது. வைக்கக்கூடாதுன்னா அந்த தெய்வம் அடிச்சிருமானா கண்டிப்பா கிடையாது. அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது வீட்டுல நம்ம எப்படி இருந்தாலும் விளையாட்டுக்கு பேசுவோம், அக்கா தங்கச்சிங்க அடிச்சு பேசிப்பாங்க, திட்டி பேசிப்பாங்க. அந்த இவனை திட்டிட்டாங்களே அந்த கோவத்துக்கு அந்த தெய்வங்கள் ஒரு காட்டு காட்டிடும். அப்ப என்ன செய்யணும், வீட்டுல சாந்தமான தெய்வங்கள் போட்டோ வைக்கலாம். குறிப்பிட்ட அளவு வைக்கணும். இவ்வளவுதானா இவ்வளவுதான். என்ன இருக்கணும், அன்னபூர்ணி சிலை இருக்கணும், அடுத்தது விநாயகர் இருக்கணும், லக்ஷ்மி பூஜை வைப்பாங்க, இது கோத்திரத்தோட தெய்வத்தை வைப்பாங்க, குலதெய்வத்தோட 5 தெய்வங்கள் போதும். வச்சுட்டு ஒரு காமாட்சி அம்மா தீபம், அணையா தீபம் ஒண்ணு, அவ்வளவுதான். அணையா தீபம் 11 நாள் போடலாம், 3 நாட்கள் போடலாம். என்னால முடியும் அப்படின்னா 48 நாளும் பாத்துக்கலாம். அந்த தீபங்கள் அணையா தீபம் வந்து சாட்சி தீபம் மாதிரி காத்து கொடுக்கும். வீட்டுல எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, துர்சக்தி வந்தாலும் சரி, ஏதேனும், ஏன்னா இப்போ வரக்கூடியவர்கள் வந்து ஒரு நிமிஷம் போதும், அப்பா சோஃபா எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்ற கண் திருஷ்டியே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த அணையா தீபங்கள் வந்து அதெல்லாம் சாட்சி எப்படி சொல்லுவாங்க, ஒரு பஞ்ச நெருப்புல போட்டா எப்படி பொசுங்கி போயிடுமோ அந்த விஷயங்கள் வந்து பொசுங்கி போகிறது. இதுதான் விஷயங்கள். ஸோ பூஜை ரூம்ன்றது இந்த லட்சணத்தோட இருந்துச்சுன்னா போதும். கொச்ச கொச்ச கொச்சன்னு எல்லாத்தையும் வச்சுட்டு, இன்னைக்கு சஷ்டியா முருகருக்கு இன்னைக்கு பிரசன்ட், முருகருக்கு அபிஷேகம் பண்ண, ஓ இன்னைக்கு சங்கட சத்தியா விநாயகர், மற்ற சாமிகளுக்கு பசிக்காதா? மற்ற சாமிகளுக்கு ஆச்சாரமா பூஜை செய்யக்கூடாதா? அதுக்குதான் கோவில்ல பாருங்க, எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் டெய்லி எல்லா தெய்வத்துக்கும் ஒரு அபிஷேகம், ஒரு சாப்பாடு கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ஆனா நம்ம வீட்டுல என்ன செய்யறோம், விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் எடுத்து கும்பிடுற குடும்பங்களும் இருக்கு, டெய்லி ஆச்சாரமா கும்பிடுறவங்களும் இருக்கு.
ஆமா.
ஸோ நீங்க வந்து நம்மளோட வாழ்வு உயர்வுக்காக எடுத்து வச்சிருக்கோம் தெய்வத்தை. அந்த தெய்வத்தை எப்படி பார்த்துக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், அந்த முறையை செஞ்சாலே ஜெயிக்கலாம்.
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இந்த மாரி வேல் வைக்கக்கூடாதுன்னு சொல்ட்டு. அதே மாதிரி வேற ஏதாவது ஆயுதத்த கூட வீட்ல வச்சு வழிபாடு செய்யக்கூடாதா?
ஆமா, சூலாயுதம் வைக்கக்கூடாது, வேல் வைக்கக்கூடாது, இதுதான் கோரப்பல் உள்ள தெய்வங்களை வைக்கக்கூடாது.
ம்ஹ்ஹ்ம்.
இதெல்லாம் வீட்டுல வைக்கிறதுக்கு அலோடே கிடையாது.
அதே மாதிரி விளக்கேத்துறதுல கூட பார்த்தீங்கன்னா, நெறைய கன்ஃப்யூஷன்ஸ் இப்ப இருக்கு. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா, அகல்ல தான் ஏத்துவாங்க. அப்புறம் வசதி இருக்கவங்க வெள்ளி விளக்கு, பித்தள விளக்குன்னுலாம் ஏத்துவாங்க இல்லையா? இப்போ குபேர விளக்குல ஏத்துங்கன்றாங்களே, அது என்னப்பா பலன்?
குபேர விளக்கு என்ன, பச்சை கலர் பெயிண்ட் வச்ச மண் விளக்கு தான் குபேர விளக்கு, வேற எதுவும் இல்லை. குபேர விளக்கோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, சுத்தமான பசு நெய்ய பஞ்சபூத தத்துவமான மண் அகல்ல ஊத்தி தீபம் ஏத்துறது தான் குபேர விளக்கு. அஷ்டலட்சுமி விளக்கு எப்படி, அதே சுத்தமான மண் அகல்ல நெய் ஊத்தி 2 கல்கண்டு போட்டுட்டீங்கன்னா லட்சுமி விளக்கு அது. இவ்வளவுதான் வித்தியாசம். இப்பதான் அதுல கலர் வச்சிடுறாங்க, குபேரரோட எந்திரம் போட்டு வச்சிருக்காங்க, பச்சை கலர்ல தான் வைக்கணும் அப்படின்லாம் ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. குபேரர் விளக்குன்றது எப்படின்னா, அந்த விளக்கை பார்க்கும் போதே லட்சணமா இருக்கணும். பூ அலங்காரங்கள் செஞ்சு அந்த நெய்யை, சுத்தமான நெய், அந்த நெய்யோட அரோமா வந்து பாத்தீங்கன்னா வீடு முழுக்க இருக்கணும். அந்த அரோமா ஊத்தி தீபம் ஏற்றும் போது குபேரருடைய பரிபூரண ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அதே மகாலட்சுமின்ற போது இதே விஷயம்தான், அதுல 2 கல்கண்டு போட்டு ஏற்ற வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
எந்த நேரத்துல விளக்கேத்துனா வீட்ல வந்து ரொம்ப நல்லது?
முக்கியமா பிரம்ம முகூர்த்தம், சூரியன் உதிக்கிறதுக்கு 15 நிமிஷம் முன்னாடி வரைக்கும் தீபம் ஏற்றலாம். 4:30லேருந்து 5:45க்குள்ள விளக்கேற்றுறது பெஸ்ட்.
ஓகே. நெறைய பேரால இப்ப காலையில எழுந்துக்க முடியாது. வேலைக்கு போவாங்க, நைட் ஷிஃப்ட்லாம் பண்ணுவாங்க இல்லையா? சோ அவங்க வந்து ஏத்தக்கூடிய மத்த நேரம் எது நல்ல உகந்த நேரம்?
மற்ற நேரம்ன்ற போது பார்த்தீங்கன்னா எந்த நாளோ அந்த நாளோட கிரகத்தோட ஓரை தான் ஃபர்ஸ்ட் ஓரை. இன்னைக்கு சனிக்கிழமையா காலையில 6 to 7 சனி ஓரை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா காலையில 6 to 7 சூரியன் வரும். அப்ப அந்த நாளோட நாயகனுடைய நேரமான 6 to 7க்குள்ள தீபம் ஏத்தலாம்.
அதே மாதிரி சொல்லுங்க, சொல்லுங்க.
அதே போல வியாழக்கிழமை வந்து 6:30 மணிக்கு மேல யமகண்டம், அதையும் பார்த்துக்கிட்டு ஏத்தணும்.
ஓகே. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா, விளக்கு ஏத்துறப்போ வந்து குளிக்காம ஏத்துவாங்க. கேட்டா வந்துட்டு ஏதாவது ஒரு சாக்கு சொல்லுவாங்க. ஆக்சுவலா விளக்கு ஏத்துறதுக்குன்னு ஒரு சில முறைகள் தான் நமக்கு பெரியவங்க கத்துக் குடுத்திருப்பாங்க. குளிச்சுட்டு சுத்தபத்தமா ஏத்தணும்னு. இந்த குளிக்காம ஏத்துனா அதுவே வந்து வீட்டுக்கு கெடுதல்ன்ற மாரி ஆயிடாதா?
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து மனசும் உடம்பும் சுத்தமா இருக்கா தீபம் ஏத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மனசு சுத்தமா உங்களுக்கே அது சுத்தமா இல்லைன்னு தெரிஞ்சு ஏத்துனும் போதுதான் தரித்திரம் வந்து நிற்கக்கூடியது, செய்யற விஷயங்கள்ல தடைகளை சந்திக்கக்கூடியது, என்ன நோயினே தெரியாம அவஸ்தைப்படுறது, இதெல்லாம் வந்து இந்த விஷயத்துல தான். இல்லை நான் சுத்தபத்தமா இருக்கேன், பல்லு தேய்ச்சிட்டேன், மூஞ்சி கழுவிட்டேன், மஞ்சள் தண்ணி தெளிச்சுக்கிட்டேன், பயபக்தியோட நான் போய் தீபம் ஏத்துறேன், தாராளமா ஏத்தலாம். உங்களுக்கே சுத்தம் இல்லை, ஆனா மனசாட்சிக்கு தெரியும் நான் சுத்தமா இல்லைன்னு அந்த மனசாட்சிக்கு தெரிஞ்சு ஏத்தும் போது பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணணும்.
அதே மாரி எண்ணெய்கள் சொல்லும்போது, இந்த கடன் தீரணும்னா இலுப்பெண்ணெயில விளக்கேத்துங்கன்றாங்களே, இது உண்மையா மேடம்?
கண்டிப்பா ஏத்தலாம். எங்க ஏத்தணும்? அது இழுப்பெண்ணெய் எங்க வந்து விருட்சமா இருக்கோ அந்த கோவில்ல போய் ஏத்தணும். திருச்செங்கோடுல அர்த்தநாரீஸ்வரர் கோவில்ல ஸ்தல விருட்ச மரமே இழுப்ப மரம் தான். அங்க போய் நீங்க தீபம் ஏத்தலாம், ஓகே. ஆனா வீட்டுக்குள்ள இழுப்பெண்ணெயினால எந்த ஒரு தோஷத்துக்கும் சரி, எந்த ஒரு கஷ்டத்துக்கும் சரி வீட்டுல தீபங்கள் ஏத்தக்கூடாது. கோவில்கள்ல சன்னதிகள்ல போய் தான் ஏத்தணும்.
ஓகே. இப்போ வீட்ல விளக்கேத்தணும். எந்த எண்ணெயில நான் ஏத்துனா கடன் தீரும்?
கடன் தீரணும், நெய்யும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து ஏத்துங்க. குருவும் சந்திரனும், குரு சந்திர யோகம் செல்வத்தை உருப்படுத்தி கொடுக்கும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த தீபம் ஏத்திட்டேன் காசு வந்து கையில கொடுக்கலன்னு கேட்பாங்க சில பேர். உங்களுடைய பண வரவுக்கு என்ன தடைகள் இருக்கோ அந்த தடையோட வீரியத்தை குறைச்சு கொடுக்கறது தான் நீங்க செய்யற பரிகாரமே. புரியுதுங்களா? இப்ப ஆக்சிடென்ட் ஆகும், ரத்த தானம் கொடுன்னு சொல்றோம். ரத்த தானம் கொடுத்துட்டா ஆக்சிடென்ட் ஆகும். ஒரு 100 வேகத்துல வந்து ஒரு கார் இடிக்கிறதுக்கும் ஒரு 10 வேகத்துல வந்து கார் இடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
அதுதான் பரிகாரம். ஒரு விதிய நிச்சயமா எந்த பரிகாரத்தினாலும் மாத்த முடியாது, ஆனா வால்யூமை கம்மி பண்ண முடியும், சைலண்ட் பண்ண முடியும், அது பரிகாரத்துல செய்ய முடியும். அப்ப என்ன செய்யணும்? வீட்டுல வந்து குருச்சந்திரன் இந்த தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்து தனியா ஒரு அகல் எடுத்து வச்சு நரசிம்மருக்கு தீபம் ஏத்தும் போது கடன் பிரச்சனை தீரும்.
வீட்ல லக்ஷ்மி கலாட்சியம் என்னைக்குமே இருக்கணும்னா, என்ன மாதிரியான எண்ணெயில விளக்கேத்தணும்?
நெய் தீபம் இல்லையா, சுத்தமான தேங்காய் எண்ணெய் தீபம், இது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். லட்சுமி கடாட்சம் சொல்லும் போதே உப்பு தீபம் மிகப்பெரிய ஒரு, அதாவது ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவங்க கூட ஒரு அளவுக்கு ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னா உப்பு தீபம் சிறப்பானது. மண் அகல்ல கல் உப்பு போடணும். ஒரு சின்ன எலுமிச்சம்பளம் வச்சு கல்லுப்பு வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கு மேல ஒரு அகல் வச்சு அதுல வந்து நெய்யை ஊத்தி தீபம் ஏத்துறது, இதான் உப்பு தீபம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை.
ஏன் உப்பு தீபம்னா சில பேர் என்ன பண்றாங்க, கல் உப்பு ஒரு பிளேட்ல கொட்டிட்டு அது மேல அகல வச்சு ஏத்திடுறாங்க.
அதான் சொல்றேன், மண் அகல்ல ஒரு எலுமிச்சம்பளம் வச்சு உப்பை வச்சு கவர் பண்ணிட்டு அதுக்கு மேல அகல் வச்சு நெய்யிட்டு தீபம் ஏத்துறது. இதான் உப்பு தீபம்.
புரியல. எலுமிச்சம்பழம் வைக்கும்போது அது வந்து ஆடாதா?
ஆடாது. சின்னதா வச்சு மூடும் போது உங்களுக்கு ஃபுல்லாயிடும், மலை மாதிரி ஆயிடும். அதுக்கு மேல நீங்க வந்து அகல வச்சு தாமரை தண்டு திரி, ஒரு பிரச்சனை இருக்குன்னா வாழைத்தண்டு திரி, தாமரை திரி வந்து செல்வத்தை மட்டும் ஈர்த்து கொடுக்கறது. அப்ப அதுல வந்து நெய் ஊத்தி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏத்தும் போது அதுவும் குறிப்பிட்டு ஒரு சங்கல்பம் வச்சு பிரம்ம முகூர்த்தத்துல 48 நாள் இல்ல 11 நாள், லேடிஸா இருந்தா அந்த பீரியட் சைக்கிள்ஸ்லாம் இருக்கணும், 11 நாள் அழகா எழுந்து தீபம் ஏத்தும் போது, ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் முழு நம்பிக்கையோட செய்யும் போது அந்த விஷயம் சக்சஸ் ஆகும். அந்த முழு நம்பிக்கையோட உங்க குலதெய்வத்தோட பேரை 3 வாட்டி சொல்லி தீபம் ஏத்தும் போது நிச்சயமா அந்த வீட்டுல செல்வம் தங்கும்.
அதே மாதிரி இப்போ பசு நெய் கிடைக்கிறது வந்து நெறைய பேர் டூப்ளிகேட் வாங்கிடுறாங்க. பசு நெய் ஒரிஜினலா வாங்கி நம்ம ஏத்தணும்னா, அதுக்கான கடைகள்ல தான் போய் பார்க்கணும். அதுக்கு பதிலா சேஃபாவே வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயிலேயே ஏத்திட்டு போலாமா?
தாராளமா ஏத்தலாமே. இப்ப தேங்காய் எண்ணெயில ஏத்தலாம், நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். விநாயகருக்கு பிடிச்ச என்னன்னாக்கா தேங்காய் எண்ணெய் தீபம் தான். தேங்காய் உடைச்சு சுத்தம் செஞ்சு அதுல தேங்காய் எண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்துனா எப்பேற்பட்ட மலை போல இருக்க தடை கூட பனி போல விலகிடும். தாராளமா வீட்டுல தேங்காய் எண்ணெய் ஏத்தலாம்.
அதே மாதிரி விளக்க ஏத்தும்போது பார்த்தீங்கன்னா, அந்த விளக்குக்கு மேல வந்து பூ வைக்கிறாங்க. அந்த பூ வைக்கிறதுக்குன்னு ஏதாவது முறைகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. விளக்கு சுத்தி வைக்கலாம். அந்த எண்ணெய் மேல படக்கூடாது மெயினா, அதுதான் பெரிய விஷயம். அந்த பூக்கள் வைக்கிற லட்சணம் இருக்குல்ல, அதை அழகா வச்சு டெக்கரேட் பண்ணி வைக்கலாம்.
ம்.
சாமந்தி பூ வைக்கலாம், அரளிப்பூ வைக்கக்கூடாது, மல்லிகை பூ வைக்கலாம், முல்லை வைக்கலாம், வாசனையான மலர்கள் வைக்கலாம், சம்மங்கி கூட வைக்கலாம். இந்த மொட்டு மாதிரி வர சம்மங்கி ஆரஞ்சு கலர்ல அதெல்லாம் வைக்கக்கூடாது. இப்ப வரக்கூடிய ரோசஸ் சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு அதெல்லாம் வைக்கக்கூடாது. மல்லிகை பூ வைக்கலாம், சாமந்தி வைக்கலாம்.
பித்தளை பெஸ்ட்டா? இல்ல அகல் பெஸ்ட்டா? இல்ல வெள்ளி விளக்கு பெஸ்ட்டா?
மண்ணகல் தான் பெஸ்ட். அதுக்கு அடுத்தபடியா நீங்க வெள்ளி எடுத்துக்கலாம். வசதியை பொறுத்து விளக்குகளை மாத்திக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல காமா எல்லா விஷயமும் கூலா நடக்கணும்னா மண்ணகல் போதும்.
அகல். ஆனா சில பேருக்கு என்ன ஒரு பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகல்ல ஏத்துறப்போ அந்த அகல்ல சில சமயம் லீக் ஆகும்.
அகல். ம்
அத வந்து அபசகுனம் அப்படின்ருவாங்க உடனே பெரியவங்கலாம்.
ம்
அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா என்ன?
அதாவது ஆயிரக்கணக்குல விளக்கு இருக்கும் கடையில. இவங்க போய் சூஸ் பண்ணும்போது ஓட்டை உள்ளது கிடைக்கும். அப்ப இவங்களோட ஹாரோஸ்கோப்ல அந்த செவ்வாய்ன்ற கிரகம் வந்து பாசிட்டிவான ஒரு இடத்துல இருக்காது. அப்போ ஏன்னா 10 விளக்கு இருக்கிற இடத்துல இவங்க செலக்ட் பண்றதுல மட்டும் ஹோல் வருது இல்ல, அது வந்து அந்த செவ்வாய் பகவானுக்கு ஒரு வழிபாடை செஞ்சுட்டு இருக்கும்போது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
என்ன திரி போட்டா சிறப்பா இருக்கும்?
திரிகள் பஞ்சு திரி நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். தாமரை திரி செல்வ வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழைத்தண்டு திரி பகைவனை வந்து வெல்லக்கூடிய சக்தியை கொடுக்கும். வழக்குகள்ல இருந்து நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த இலையில ஒரு திரி வருது பாருங்க, அந்த திரி ஏத்தும் போது நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. இப்ப அந்த காலத்துலலாம் இந்த வேட்டியெல்லாம் வந்து கிழிச்சு, சுத்தமா இருக்க வேட்டிய கிழிச்சு, அதுல தான் வந்து திரி ஏத்துவாங்க. ஆனா இப்ப வந்து இத்தன திரி வந்திருக்கே!
அந்த காலத்துல வந்து அந்த வேட்டி துண்டு வந்து பாத்தீங்கன்னா இரவு பந்தலுக்கு நைட்டு ஃபுல்லா எரியிற தீபத்துக்கு தான் அது ஏத்துவாங்க. ஏன்னா அது நின்று எரியும். அந்த கோட்டா ஒரு வேட்டின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த காலத்துலயும் இறைவனுக்கு ஏத்துற தீபங்கள் வந்து இந்த வாழைத்தண்டு திரி, தாமரை திரிலாம் அப்பத்துல இருந்தே இருக்கு. பஞ்சு திரியை ஏத்திட்டு தான் இருந்தாங்க.
வற்றாத செல்வம் எல்லாத்துக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஆசை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எங்க வீட்டுல பணம் தங்கலன்னுவாங்க, சில பேர் எங்க கிட்ட நகை தங்கலன்னுவாங்க. இதுக்கெல்லாம் காமனா எந்த மாதிரியான விளக்கேத்தணும்?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த காமனா வீட்டுல செல்வம் தங்கத்துக்கு ஃபர்ஸ்ட் உப்பு தீபம், செகண்ட் வந்து நீர் தீபம். நீர் தீபம் அப்படின்னாக்கா ஒரு கண்ணாடி பவுல்ல தண்ணி ஊத்திட்டு அதுக்கு மேல வெத்தலையை வச்சுட்டு அதுல கொஞ்சம் நெய்யை கொஞ்சம் கெட்டியமா வச்சிங்கனாக்கா அது மிதக்கும். அது மேல தாமரைத்தண்டு தீபம் போட்டு தீபம் ஏத்துறது அசல் அஷ்டலட்சுமியை வரவேற்கக்கூடிய ஒரு தீபம் அது. அந்த தீபம் எரியக்கூடிய இடத்துல செல்வத்தாடையை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இது தாராளமா வீட்டுல ஏத்தலாம். அது உருகி போயிடுமா இது போயிடும், அது ஏத்துனா கரெக்டா 10 நிமிஷத்துக்கு எரியும். அது அந்த தீபம் ஏத்தும் போது வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும்.
கற்பூரம் காட்டலாமா வீட்ல?
கூடாது. பச்சை கற்பூரம் காட்டலாம். இப்போ வர கெமிக்கல் கற்பூரத்தை விட பச்சை கற்பூரம் வந்து வழிபாடுகள் வந்து சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப எல்லாம் வந்து அந்த கெமிக்கல் கற்பூரத்தை ஏத்திட்டு இருக்காங்க. அது வந்து அந்த அளவுக்கு வைப்ரேஷன் கிடையாது.
அப்ப எங்க ஒரிஜினல் இது கிடைக்கும்?
பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையிலே உங்களுக்கு கிடைக்குது. என்ன ஒரு வித்தியாசம்னா, இப்போ கெமிக்கல் கற்பூரம் நல்லா அழகா மாத்துற மாதிரி வரும். இந்த பச்சை கற்பூரம் வந்து பாத்தீங்கன்னா பில்ல பில்லையா உடச்சி உடச்சி வரும். அந்த தூளை எடுத்து வச்சு ஏற்றணும்.
எந்த நேரத்துல ஏத்தணும்?
பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், மாலை சந்தி வேலையில இந்த வேலைகளை ஏத்தலாம்.
அது ஏத்துனா என்ன மாதிரியான நெகட்டிவ் திங்ஸை ரிமூவ் பண்ணும் வீட்ல?
அதாவது பச்சை கற்பூர தீபம், பச்சை கற்பூரம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டுல இருக்கீங்க, ஒரு நெகட்டிவ் சைன் இருக்கு. ஆனா நீங்க அந்த பச்சை கற்பூரத்தை தண்ணியில கலந்து தெளிக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த இடமே அந்த அந்த அரோமா வந்து பாத்தீங்கன்னா எல்லார் மைண்டையும் கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் பண்ணி விட்டுரும்.
ஓ, வீடு துடைக்கிறதுல.
எஸ், ரெஃப்ரெஷ் பண்ணி கொடுத்துரும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரத்தோட அரோமாவோட வேலை என்னன்னா, மூளையில இருக்கக்கூடிய தேவையில்லாத இரிட்டேஷனான டென்ஷன்ஸை கிளியர் பண்றது தான் விஷயம். அப்போ எவ்வளோ பேர் இருப்பாங்க வீட்டுல வந்து படையலெல்லாம் போட்டு சாமி கும்பிட்ற நேரத்துல ஒரு ஆட்டம் ஆடுவாங்க. என்ன பண்ற நீ, எடுத்து வைக்கல, இது எதுன்னு அந்த நேரத்துல சபிக்கிறதோ திட்டுறதோ இப்படிதான் போயிடுவ அப்படின்னு சொல்லி திட்டுறதும் வந்து பளிச்சிடும். அப்ப இந்த பச்சை கற்பூரத்தை ஏத்தும் போது அந்த அரோமா வந்து கொஞ்சம் கூல் பண்ணி கொடுக்கும். மூடு, வாய மூடு, இருக்கிறத வச்சு நம்ம கும்பிடுவோம் அப்படின்ற ஒரு அந்த ஆஃப்னஸை ஏற்படுத்தி கொடுக்கும். இறை நாட்டத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். பிளஸ் பச்சை கற்பூரம் வந்து இந்த பஞ்சபூத தத்துவத்தோட அமைக்கப்பட்டதுன்றதுனால தாராளமா அதை வந்து வீட்டுல ஏத்தலாம்.
நிறைய விஷயங்கள் விளக்கேத்துறத பத்தியும் சொன்னீங்க. அண்ட் வீட்ல என்னென்ன விஷயங்கள் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.